பழைய பட்டு சேலைக்கு இவ்வளோ மவுசா? கிழிந்த பட்டு சேலை மற்றும் பழைய பட்டு சேலைகள் வச்சு என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த பதிவு உங்களுக்கு தான். பொதுவாக கிராமத்து பக்கம்லாம் பாத்திரக்காரவங்க வந்து சேலைகளை வாங்கிட்டு அதுக்கு பதிலாக பணமோ இல்லை பாத்திரமோ கொடுப்பாங்க. அந்த பணமும் திருப்தி அளிக்கும் வகையில் இருக்காது. தற்போது பழைய பட்டு சேலைகளை கடையில் வாங்குறாங்கன்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஆமாங்க, இது உண்மைதான். நம்ம கிட்ட இருக்க பழைய பட்டு சேலையை வாங்கிட்டு அதற்கேற்ற மாதிரி பணமும் தர்றாங்களாம்.
இது வந்து 22,500 ரூபாய்க்கு இருக்கு மேடம் இந்த ஒரு சாரீஸ். டபுள் சைடுங்க, ஈவினிங் மார்னிங் பார்டுங்க. ரெண்டாவது வந்துட்டு முந்தானை வந்து பெருசா இருக்கு கிராண்டா.
ஓகே
இது 25,200 ரூபாய்க்கு இருக்கு மேடம். இது ரெண்டு சைடு மட்டும் தான் வேணும் மேடம், ஜரிகை மேடம். சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
டபுள் சைடு ஜரிகை முந்தானை மேடம். இது வந்து ஒரு 8,000 ரூபாய்க்கு இருக்குங்க மேடம்.
ஓகேங்கண்ணா.
மொத்தம் வந்து உங்க 3 சாரீஸ் வந்துட்டு 55,700 ரூபாய்க்கு இருக்கு மேடம்.
கேஷாவே வாங்கிக்கலாங்களாண்ணா?
கேஷாவே வாங்கிக்கலாம் மேடம். மேடம் 3 சாரீஸ் வந்துட்டு 55,700 ரூபா இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
அது மட்டும் இல்லாமல் அனைத்து வகையான பட்டு சேலைகளும் எடுத்துக்கொள்ளப்படும் எனவும் இது மிகவும் நம்பிக்கையுடையதாக இருக்கும் வகையில் அமைந்திருக்கிறது எனவும் கூறுகிறார்கள்.
சும்மா பீரோல இருந்த சாரீஸ் கொடுத்தா இவ்வளோ காசு வருதா? அட இது தெரியாம போச்சு. அண்ணா எங்க வீட்ல இன்னும் நிறைய சாரீஸ் இருக்குண்ணா, நான் எடுத்துட்டு வரேன்.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
ஆமாங்க, நம்ம கோயம்புத்தூரில் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்க கடை தான் இது. உங்களுக்கும் பழைய சேலையை விற்கணுமா? உடனே இந்த அட்ரஸ்க்கு போங்க. கை நிறைய பணத்தை அள்ளிக்கிட்டு வாங்க. அட்ரஸ்: பூ மார்க்கெட், அமுத சுரபி உணவகத்திற்கு எதிர்ப்புறம், கோயம்புத்தூர். பழைய பட்டு சேலைக்கு இவ்வளோ மவுசா? கிழிந்த பட்டு சேலை மற்றும் பழைய பட்டு சேலைகள் வச்சு என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த பதிவு உங்களுக்கு தான். பொதுவாக கிராமத்து பக்கம்லாம் பாத்திரக்காரவங்க வந்து சேலைகளை வாங்கிட்டு அதுக்கு பதிலாக பணமோ இல்லை பாத்திரமோ கொடுப்பாங்க. அந்த பணமும் திருப்தி அளிக்கும் வகையில் இருக்காது. தற்போது பழைய பட்டு சேலைகளை கடையில் வாங்குறாங்கன்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஆமாங்க, இது உண்மைதான். நம்ம கிட்ட இருக்க பழைய பட்டு சேலையை வாங்கிட்டு அதற்கேற்ற மாதிரி பணமும் தர்றாங்களாம்.
இது வந்து 22,500 ரூபாய்க்கு இருக்கு மேடம் இந்த ஒரு சாரீஸ். டபுள் சைடுங்க, ஈவினிங் மார்னிங் பார்டுங்க. ரெண்டாவது வந்துட்டு முந்தானை வந்து பெருசா இருக்கு கிராண்டா.
ஓகே
இது 25,200 ரூபாய்க்கு இருக்கு மேடம். இது ரெண்டு சைடு மட்டும் தான் வேணும் மேடம், ஜரிகை மேடம். சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
டபுள் சைடு ஜரிகை முந்தானை மேடம். இது வந்து ஒரு 8,000 ரூபாய்க்கு இருக்குங்க மேடம்.
ஓகேங்கண்ணா.
மொத்தம் வந்து உங்க 3 சாரீஸ் வந்துட்டு 55,700 ரூபாய்க்கு இருக்கு மேடம்.
கேஷாவே வாங்கிக்கலாங்களாண்ணா?
கேஷாவே வாங்கிக்கலாம் மேடம். மேடம் 3 சாரீஸ் வந்துட்டு 55,700 ரூபா இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
அது மட்டும் இல்லாமல் அனைத்து வகையான பட்டு சேலைகளும் எடுத்துக்கொள்ளப்படும் எனவும் இது மிகவும் நம்பிக்கையுடையதாக இருக்கும் வகையில் அமைந்திருக்கிறது எனவும் கூறுகிறார்கள்.
சும்மா பீரோல இருந்த சாரீஸ் கொடுத்தா இவ்வளோ காசு வருதா? அட இது தெரியாம போச்சு. அண்ணா எங்க வீட்ல இன்னும் நிறைய சாரீஸ் இருக்குண்ணா, நான் எடுத்துட்டு வரேன்.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
ஆமாங்க, நம்ம கோயம்புத்தூரில் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்க கடை தான் இது. உங்களுக்கும் பழைய சேலையை விற்கணுமா? உடனே இந்த அட்ரஸ்க்கு போங்க. கை நிறைய பணத்தை அள்ளிக்கிட்டு வாங்க. அட்ரஸ்: பூ மார்க்கெட், அமுத சுரபி உணவகத்திற்கு எதிர்ப்புறம், கோயம்புத்தூர்.
ஓகேங்கண்ணா.
3 சாரீஸ் வந்துட்டு 55,700 ரூபா இருக்குங்க மேடம்.
பட்டு சாரி கொண்டு வந்திருக்கேண்ணா.
கொடுங்க மேடம் பார்ப்போம்.
இது என்ன ரேட்டு போகுது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணா.
நான் பார்க்குறேன் மேடம். இந்த ஸ்டோனில் உரசி பார்த்தா தெரியும் மேடம். சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
ஜரிகைக்கு தான் வெளியே. இதில் வந்துட்டு ஒயிட் கலராக வந்துச்சுன்னா நல்லா ஜரிகை மேடம். இது நல்லா இருக்குங்க மேடம்.
ஓகேங்கண்ணா.
இந்த சாரீஸ் நல்லா இருக்குங்க.
இத பாருங்கண்ணா.
மேடம் இது நல்லா இருக்கு மேடம். நம்மளுக்கு பார்த்தாவே தெரியும் மேடம். இதே ஃபீல்டில் இருக்குன்னா பார்த்தாவே தெரியுங்க.
எல்லாம் ரொம்ப பழைய புடவை தாங்கண்ணா.
இது நல்லா இருக்குங்க.
இது மூணுக்கு எவ்வளவு எடுத்துக்கிறீங்கண்ணா?
ஒரே நிமிஷம் மேடம். இதில் வந்துட்டு ரெண்டு சைடு ஜரிகை மேடம். இது வந்து 22,500 ரூபாய்க்கு இருக்கு மேடம் இந்த ஒரு சாரீஸ். டபுள் சைடுங்க, ஈவினிங் மார்னிங் பார்டுங்க. ரெண்டாவது வந்துட்டு முந்தானை வந்து பெருசா இருக்கு கிராண்டா.
ஓகே
இது 25,200 ரூபாய்க்கு இருக்கு மேடம். இது ரெண்டு சைடு மட்டும் தான் வேணும் மேடம் ஜரிகை மேடம். சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
டபுள் சைடு ஜரிகை முந்தான மேடம். இது வந்து ஒரு 8,000 ரூபாய்க்கு இருக்குங்க மேடம்.
ஓகேங்கண்ணா.
மொத்தம் வந்து உங்க 3 சாரீஸ் வந்துட்டு 55,700 ரூபாய்க்கு இருக்கு மேடம்.
கேஷாவே வாங்கிக்கலாங்களாண்ணா?
கேஷாக வாங்கிக்கலாம் மேடம். இந்தாங்க மேடம். 3 சாரீஸ் வந்துட்டு 55,700 ரூபா இருக்குங்க மேடம்.
ஓகேங்கண்ணா. சும்மா பீரோல இருந்த சாரீஸ் கொடுத்தா இவ்வளோ காசு வருதா? அட இது தெரியாம போச்சு. அண்ணா, எங்க வீட்ல இன்னும் நிறைய சாரீஸ் இருக்குண்ணா, நான் எடுத்துட்டு வரேன்.
சரிங்கம்மா சரிங்கம்மா, வாங்க வாங்க.
இதே லொகேஷன் தானேண்ணா?
இங்கே தாங்க மேடம். நம்ம கோயம்புத்தூர் பூ மார்க்கெட்ல வந்து அமுதசுரபி ஹோட்டலுக்கு நேர் ஆப்போசிட்ல தான் மேடம் நம்ம காஞ்சிபுரம் பட்டு சென்டர் இருக்கு மேடம்.
ஓகே.